පැරසිටමෝල් නොදැනුවත්ව දෙමව්පියන් මේ කුඩා දරුවන්ට දීලා රෝහල්ගත වෙන අවස්ථා, ඒ නිසා දරුවන්ගේ අක්මාවට හානි වෙන අවස්ථා ඉතාමත්
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
බහුලව අපි දක්නට ලැබෙනවා.
பெற்றோர்கள் அறியாமல் குழந்தைகளுக்கு பரசிட்டமால்ட் அதிக அளவு கொடுப்பதன் காரணமாக குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் குழந்தைகளின் கல்லீரலுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் தேசிய நச்சு தகவல் மைய தலைவர் வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
මේ වෛද්‍ය වට්ටෝරුවේ පැරසිටමෝල් කියන ඖෂධය අඩංගු කරලා තියෙන්න පුළුවන්. ඔබ නොදැනුවත්ව ඉන්න පුළුවන්. ගොඩක් වෙලාවට අපි දකිනවා ඊට අමතරව දරුවට උණක් ආවොත් නැතුව වේදනාවක් ආවොත් සමහර වෙලාවට මේ දෙන සාමාන්‍ය ප්‍රමාණයට අමතරව දෙමව්පියෝ අම්මා තව පැරසිටමෝල් ඇඩිෂනලි තවත් දෙන අවස්ථා අපි දකිනවා.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
சுகாதார ஊக்குவிப்பு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்த அவர், குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகமாகும் போது சில பெற்றோர்களால் அதிகளவு பரசிட்டமால்ட் கொடுக்கப்படுவதால் குழந்தைகளின் நிலை மேலும் மோசமான நிலைக்குள்ளாகும் வாய்ப்புள்ளது. எனவே மருத்துவர் பரிந்துரைத்த அளவில் மாத்திரம் பரசிட்டமால்ட் மருந்தை கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் பரசிட்டமோல் மருந்து கொடுக்க வேண்டுமா என்றும், மேலும் குழந்தைக்கு கூடுதல் டோஸ் பரசிட்டமோல் கொடுக்க வேண்டுமா என்றும் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். இது தொடர்பாக ஏதேனும் மேலதிக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள 0112 686 143 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.